அதில் யாருக்கும் நீ தொந்தரவு கொடுக்கல. நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். சந்தோஷமாக போயிட்டு வா போ. ம் சரி. கருப்பசாமிக்கு ஆமாம், பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? வாமா, யாரெல்லாமா வந்திருக்கிய? கால் வந்துட்டு வரலாம். பிள்ளைக்கு என்ன பிரச்சனை? கால் வந்துட்டு வரலாம். இல்லை தம்பி நல்லா இருக்கியாடா? ம் வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளைக்கு திருமண வாழ்க்கை கூடுவதற்குரிய தடையும் மனவேதனைகளும் இருந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு கிரகங்கள் காரணமாக மனிதர்கள் காரணமானு கேட்டால் மனிதர்கள் காரணம் இல்லை, கிரகங்கள் சூழ்நிலைகள் தான் சரியில்லாமல் இருக்குது. அதனால் அந்த நிலைகளுக்கு ஒரு வலையை கொடுத்து பிள்ளைய மனம் முடிச்சு வச்சா போதுங்களா? இந்தா வேறு என்ன வேணும்?
கேஸில் குடும்பம் டிவோர்ஸ் கேஸ்.
வழக்குகளில் வெற்றியை வாங்கி தரேன், பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். இந்தாடா ஜெயிச்சு வா மகனே, எல்லாம் ஆனந்தமாக இருப்பேன். போயிட்டா. கருப்பசாமிக்கு கருப்பசாமி எனக்கு வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கை மனைவி உண்டுமா கிடையாதா அப்படின்னு ஒருத்தன் கேட்க வாரான். கால் வந்துட்டு வா. என்னடா படிச்சிருக்க?
டிப்ளமோ.
இப்போ என்ன வருமானம் வச்சுக்கிட்டு இருக்க?
பிஸ்னஸ் லாஸ் ஆகுது.
இப்போ உனக்கு துணைவி வேணுமா?
அது வேணாம், வேறு
புதுசாக வேணுமா? கால் வந்துட்டு வா. சட்டப்படி எல்லாம் முடிஞ்சு போச்சா?
இன்னும் இன்னும் முடியல.
சரி, கால் வந்துட்டு வா. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளமதில் உள்ளதுதான் உலகம் கண்ணாம். சினிமா நடிக்க போறியாப்பா? அப்படியா? இந்தா புதிய வருமானமும் பெருகும், சினிமா துறையும் உனக்கு கை கொடுக்கும், வெற்றியை தாரேன்.
குடும்பம் மனைவி அது வேணாம், வேறு
மூணு மாதத்தில் அங்கேருந்து ஒரு முடிவு எடுக்கும், அதுவே தெளிவாக நடக்கும். போ,
நல்ல இன்னொரு மாங்கல்யம் கிடைக்கணும்.
சட்டம் உனக்கு இடம் கொடுக்கணும்லாடா. பொறு, தனியாக பேசுவோம். போயிட்டான். கருப்பசாமிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பது யார்? வாங்க, என்ன செய்கிறது? எஸ், கால் வந்துட்டு வரலாம்.
எப்பா இதுக்கு நிரந்தர தீர்வு கிடையாது.
பத்து வருஷமாக இருக்கு.
ஆனால் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றிக்கலாம். ஈஸ்னோபிலியா சம்மந்தமான பாதிப்புகளும் இருக்குது.
ஆமாம்,
எத்தனை பெர்சன்டேஜ்
அது இப்போ டெஸ்ட் பண்ணல சார்.
ஈஸ்னோபிலியா உங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் முப்பத்தி ஆறு பெர்சன்டேஜ் இருந்துச்சு.
ஆமாம், அதுலேருந்து ஸ்டார்ட் ஆனது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
அதுதான் ஸ்டார்டிங். அதுதான் கால் வந்துட்டு வாங்க. இந்த உயிர்கண்டம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். வேறு என்னப்பா வேணும்?
என் பையன் சரியாக படிக்க மாட்டேன்.
அவன் கல்வி படித்து அரசு உத்தியோகத்துக்கு போவான். நல்லா இருக்கு, வெற்றி உண்டு.
எனக்கும் வேலை ப்ராப்ளம் இருக்கு.
முடிச்சிருவோம். தைரியமாக இருங்க, சந்தோஷம் இருக்கும். கருப்பசாமிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு மாலை தரித்தவர்கள். விருட்டுன்னு அறுபதான்னு பாஞ்சிட்டேப்பா. எம்மே இவன் நம்மளை ஊட்டிப்பில் பார்த்து வந்திருக்கான். என்ன டீப்பில்? இன்னொரு ஆள் உண்டு மாமலை, யார்? பராசக்தி, உன் தாய். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே. என்ன வேணும்?
அண்ணனுக்கு ஒரு நல்ல பொண்ணா
உங்கள் அண்ணனுக்கு நல்ல பொண்ணு கிடச்சிரும். ஆறு மாத காலம் அவகாசம் இருக்குது. உங்கள் சொந்தக்காரங்கள்லேயே பொண்ணு கிடைக்கும். கல்யாணமும் நல்லா நடக்கும், வெற்றியாகி தரேன். அதே மாதிரி உனக்கு வருமானம் சம்பந்தமான விஷயங்களும் தெளிவாக நடந்துடும். வீண் குழப்பம் தேவையில்லை.
பார்க்குற வேலை எனக்கு கடைசி வரைக்கும் நிலைக்குமா?
நிலைக்கும். உன்னுடைய உடல்நிலைகள் சம்பந்தமான குழப்பம் உன் வீட்டில் இருக்குது. அதையும் சரியாக்கி ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வாங்க. யாருமே இந்த பிள்ளையை பற்றி கேட்கலையே. உனக்கு என்னம்மா வேணும்?
அம்மா காலேஜ் நல்லா இருந்தாலும்
உனக்கு கல்யாணம் முடிக்க வேண்டாமா?
முடிக்கணும். அவன் தான் கல்யாணம் முடிக்கணும்னு சண்டை போடுறான்.
இவா கல்யாணம் வேண்டாமுங்கிறாளா?
கொஞ்சம் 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 நாள் பொறுக்கட்டும்னு இருக்கா. அவன் டெய்லி சண்டை போடுறான். ஏக்கருக்கு காசு கட்டணும், இன்னைக்கு நாளைக்குன்னு ஏமாத்துறாங்க. ஆன்லைனில் போனால் கிடைக்க மாட்டேங்காங்க.
அமைதியாக இருக்கும் இல்லை. இந்தா, நீ நினச்ச மாதிரி எல்லா வாழ்க்கையும் நல்லாகும். உன் மனசையும் திசை திரும்பாமல் காப்பாற்றி தரேன். வெற்றி உண்டு.
இந்தாடா செல்வாக்கா, பக்கத்தில் வா, எட்டி வாடா, நிலையாக இருக்கும்.
சாமி கொஞ்சம் கடன் கடன் கடன்
சரி, கடன் தீர்ந்தாச்சு, பணம் கொடுத்தாச்சு, போயிட்டான். கருப்பசாமிக்கு நான் பார்க்குற வேலையில் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? பெங்களூரு. தான் பார்க்கும் பணியில் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிறது என்று கேட்டு வந்தவர்கள் யார்? என்ன வேலை பார்க்குறீங்க? கருப்பசாமிக்கு என்ன விஷயம்? அப்படியா அப்படியா அப்படியா? கடன்கள் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? சொத்து சம்மந்தமாக பிரச்சனைக்கு வந்தது யார்? உனக்கு என்ன என்னப்பா சொத்து? வழக்கு வாங்கிட்டு வரட்டும். பெங்களூர் தூர முடியுது. வா. ரெண்டு கேள்விகளை கேட்க வந்திருக்கிறாய். ஒன்று வழக்கு, இன்னொன்று
பொண்ணு படிச்சுட்டு மார்க்.
உன் பிள்ளை படித்து மாஸ்டர் ஆஃப் டிகிரி வாங்கும், வெளிநாடு சம்மந்தமான வாழ்க்கையில் தொழிலும் நடக்கும், வெற்றியாக்கி தரேன். உன் வழக்கு முடிய ஒம்பது மாத கால அவகாசம் இருக்குது, ஜெயிச்சு தரேன். கருப்பசாமிக்கு தூத்துக்குடி. ஆ ம் தூத்துக்குடி உனக்கு எந்த இடம்ப்பா? அங்கே உட்காருங்க, வரேன், உட்காரு. தூத்துக்குடி மெயினாடா உனக்கு? உனக்கு எந்த இடம் தூத்துக்குடியில்? உமரிக்கோட்டை, எசக்கியம்மன் கோயில் ரோட்டடியில் இருக்குமா அந்த ஊர் தானே? வா, கால் வந்துட்டு வா. எதை எடுத்தாலும் சண்டை போடுவாங்களே உங்கள் ஊரில், அந்த ஊர் தானே அது? மெயினாக மார்க்கெட்டு பக்கமா? ரெண்டாம் கேட்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். செய்வினை வினை கோளாறுகளால் உடல்நிலைகளும் மனநிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. அடிக்கடி கொஞ்சம் மலையாளம் பேசுதீங்க, என்ன காரணம்?
கேரளாவில்.
கேரளால தான் இருக்கோம்.
ஓ, கேரளத்தில் நீங்களை பணிபுரியுது. இன்னொன்று தான் காலில் வந்துட்டு வா. என்ன சிவராமா எப்படி இருக்குது? வரலாம். இந்த தீவினைகளை நீக்கி உங்களை நல்லா தெளிவாக வாழ வச்சு தரேன். அதே மாதிரி கடன் படாமல் காப்பாற்றி தரேன். வேறு என்னடா வேணும்?
குலதெய்வம் எதுன்னு
குலதெய்வம் உங்களுக்கு சொல்ல மாட்டேன் சாமி, வேண்டாம் குலதெய்வம் கும்பிட்டுக்காங்க, வெற்றி உண்டு.
வெற்றியாகும். போன்ற அதே தூத்துக்குடி எல்லை ரெண்டாம் கேட் வாமா. யாரெல்லாம் வந்தீங்க? அது யாருப்பா?
அம்மா.
அம்மாவும் நீங்க அப்பாவும் நீங்க. கால் வந்துட்டு வரலாம். அடிக்கடி அங்கே போகிறான், ஏன் போகிறான் கேட்டு பார்ப்போம். ஏன் தர்மல்ல யாரா இருக்கா?
என்னம்மா?
தர்மல்ல யார் இருக்கா?
பெருமல்ல ஒருத்தர்.
ஆர்பரில்
அதான் வேலை தம்பி பார்த்தாங்க முன்னால் இல்லை, தம்பி வேலை பார்த்தா இப்போ மெட்ராஸில் இருக்கான்.
முன்னால் வேலை பார்த்தாங்க தம்பி.
யாருக்கு பக்கவாதம் வந்துச்சு? நரம்பு எலும்பு சம்மந்தமான பாதிப்பு யாருக்கு?
எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு.
என்ன? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். ஆ நீ இல்லையே, உனக்கு தூத்துக்குடியா? போய் சொல்லிட்டு நிற்க மாதிரி இருக்கு. இல்லை, உனக்கு முத்தையாபுரம் பக்கமா? புதுக்கோட்டை எனக்கு தெரியாதா? என்னப்பா வேணும் உங்களுக்கு இப்போ?
வயிற்றுல கல் இருக்குன்னு சொன்னாங்க.
யாருக்கு?
இவளுக்கு ஒன்று வழியில் ஒன்றும் இல்லை. காய்ச்சல் வந்துச்சு, கூட்டிகிட்டு போனேன். ஸ்கேன் ஆமாம், அதை கரைச்சி தரோம்.
கல் இருக்கிறது உண்மைதான், அதை கரைச்சி தந்துடுறேன், வெற்றியாக்கி தரேன். அறுவை சிகிச்சை இல்லாமல் உன்னை காப்பாற்றி தரேன். இப்படி அது ஏழு எம்எம் தான் இருக்குது.
அதனால
சரி
எஸ், ஓகே.
பத்தொம்பது எம்எல்.
ஒரு பக்கத்து கரைஞ்சிடுதே. ஓகே, நல்லா இருக்கு, போயிட்டு வா, காப்பாற்றிடுவோம்.
நன்றிங்க.
கருப்பசாமிக்கு கருப்பசாமி யார் அது? யார் அது? ஆம்பளை பையனை பற்றி கேட்க வந்தது யார்? வாமா, ஒரே வா. ஆமாம், எவன் சொன்னான் உங்களுக்கு? உட்கார். பையனுக்கு என்ன வேணும்?
அம்மா
உன் வீட்டுக்குள்ளே முத்தாரம்மா வராள, எங்கே இருக்கா? அழுதா கொஞ்சம் அழுதுட்டு தான் வரணுங்க.
இல்லை சாமி, இல்லை.
விஷயத்தை கேளு. உன் பையனுக்கு என்ன செய்யணும்?
என் பையன் என்னை விட்டு போயிட்டான்.
இந்தா தை மாதம் வீடு வந்து சேருவான். அப்படி வந்து நல்லா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சென்னை மாநகர்
சென்னை பக்தர் அப்படியே நின்னுங்க.
மீன்கடை எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் குமரன். எப்பா சென்னைனாலே ஒரு பெரிய கூட்டமாக தான் இருக்கும். கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன் ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால். யூடியூப் ஆஃப் பண்ணணுமோ? யூடியூப் ஆஃப் பண்ணிக்கப்பா. ஏன் அப்படி? ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த ஒரு